துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நேரடியாக பலம் வாங்கக்கூடாது. ஏன்னா 3க்கும் 6க்கும் அதிபதி அவர். ஒரு இந்த ராசிக்கு வந்து ஒரு பாவின்னு சொல்லலாம், ஒரு கெட்டவன்னு சொல்லலாம். அவர் சகட யோகத்துல 8ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்க போறாரு. அப்ப 3, 6 அதிபதி 8ல போய் உக்காந்துருக்கும் பொழுது அவர் பார்வை பலத்தினால உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை செய்ய போறாரு. 7ல இருந்த வரைக்கும் குரு ஒரு விதமான டென்ஷன்லயே உங்களை வச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. நீங்க எதிர்பார்த்த அளவு பண வரவு வந்திருக்காது. வீட்லயும் பிரச்சனை, தொழில்லையும் பிரச்சனை, இப்படி பலவித சங்கடங்களுக்கு உண்டான உங்களுக்கு உள்ளாக்கி இருப்பாரு குரு பகவான். அதே சமயம் 8ஆம் இடத்துல போய் உக்காந்துருந்தாலும் 5ஆம் பார்வையா உங்க 12ஆம் இடத்தை பார்க்க போறாரு. ஏற்கனவே 12ல உங்களுக்கு கேது இருக்காரு. அவரு உங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை உங்களை வாட்டிக்கிட்டே இருக்கும். அது பிஸ்னஸ் பற்றிய கவலையா இருக்கலாம், தொழில் பற்றிய கவலையா இருக்கலாம், உத்தியோகம் பற்றிய கவலையா இருக்கலாம், குழந்தைகள் பற்றிய கவலையா இருக்கலாம், பணப்பிரச்சனையா இருக்கலாம். இது எல்லாமே தீர்றதுக்கு உண்டான ஒரு நல்ல நேரமா இருக்கு. உங்களுக்கு பணம் பல வழியிலையும் இப்ப வரப்போகுது. ரெண்டாவது, 8ஆம் இடம்ங்கிறது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நீங்க புதுசா கடன் வாங்கினாலும் ஒரு பணம் வரும். உங்களுக்கு சொத்து பாக பிரிவினை பண்ணாலும் ஒரு கடன் வரும். உயில் மூலம் கூட ஒரு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 12ல கேது, 6ல செவ்வாயின்னு ஒரு சாதகமற்ற பலன் இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி பூர்வ புண்ணியத்துல இருக்கிறதுனால உங்க பூர்வ புண்ணிய பலன்னால நல்ல பலன் கிடைச்சிருந்தது. இப்ப இந்த குரு மாறும் பொழுது அது இரட்டிப்பாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு நெருக்கமான அந்யோன்யமான உறவு ஏற்பட போகுது. சித்திரை 3, 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புது தகவல் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஆனா ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒரு வாய்ப்பு கொஞ்சம் தாமதமா ஆடி மாசத்துக்கு மேல கிடைக்கும். அதே சமயத்துல சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி நிலவும். ஆனா தேவையற்ற விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு இன்னொருத்தட்ட குறை பேசாதீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடும். விசாக நட்சத்திரம் 3 பாதத்துல பிறந்தவங்களுக்கு சற்று பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல புது முதலீடு ஒன்று செய்யறதுக்கான யோசிக்கிறத நீங்க இப்போ வந்து ஆரம்பிப்பீங்க. அது சக்சஸ் ஆகும். இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்பட போகுது.